நான் அந்த வீட்டு படியேறி வந்துதான் பெரிய மாமாவுக்கு திதி கொடுக்கிற சடங்குல கலந்துக்கணும்னா நான் அங்க வரல.
அம்மா, என்ன சொல்ற நீ?
நான் வரல, என்னால வர முடியாதுன்னு சொல்றேன். மாமா வாழ்ந்த வீடு இது. இந்த வீட்டு வாசல்ல தான் மாமா உயிரை விட்டாரு. இங்க வச்சு திதி கொடுக்கறது தான் நியாயம். நான் இங்க வரமாட்டேன்னு பார்வதி சொல்றான்னா அதே இருமாப்பு வைராக்கியமும் எனக்கு இருக்காதா?
அம்மா, போட்டி போடுற விஷயமா இது? அண்ணாமலைப்பா வார்த்தைய பார்வதி அம்மா என்னைக்கு மீறி இருக்காங்க? அவங்க செத்தா அவங்க பணம் கூட இந்த வீட்டுக்குள்ள வராது. நான் ஏதோ அவங்க கையில கால விழுந்து சம்மதம் வாங்கியிருக்கேன். நீ வந்துதான் ஆகணும். தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத.
ஏமா இப்படி இருக்க? எந்த விஷயத்துல ஈகோ பார்க்கணும்னு உனக்கு விவஸ்தையே இல்லையா?
ஆமாத்த, இறந்து போன பெரிய மாமாவோட ஆத்ம சாந்திக்காக நடத்தக்கூடிய ஃபங்க்ஷன் இது. இதுல எந்த பிரச்சனையும் வேண்டாம். பெரியத்த சொன்ன மாதிரி அந்த வீட்டிலேயே சடங்கு நடத்துறதுதான் அவங்களுக்கு நல்லது, நம்ம குடும்பத்துக்கு நல்லது.
நான் உங்ககிட்ட கருத்து கேட்கல மாப்பிள. நீங்க தேவையில்லாம இப்ப நடுவுல பூந்து பேச வேண்டாம்.
அம்மா, வேற என்னதான் பண்ணணும்னு சொல்ற? யாராவது நல்லது சொன்னா உனக்கு பிடிக்காதா? ஏன் அப்படி மாறிட்ட? முகுந்த சொன்ன மாதிரி அண்ணாமலைப்பா விஷயத்துல நம்ம பரிகாரம் பண்ணிதான் ஆகணும். பார்வதி அம்மா கிட்ட பக்குவமா எடுத்து சொன்னதும் அவங்க புரிஞ்சுக்கிட்டு சம்மதம் சொல்லிட்டாங்க. நீ ஏன் தேவையில்லாம அடம் பிடிக்கிற?
ஆமாண்டி, அந்த பார்வதிக்கு நாமெல்லாம் அடிமை பாரு. அவ முடிவெடுத்து கூப்பிட்டான்னா நாம எல்லாரும் அவ முன்னாடி போய் வரிசையா கை கட்டிட்டு நிக்கணுமா?
அம்மா, எந்தெந்த விஷயத்துல ஈகோ பார்க்கணும்னு உனக்கு விவஸ்தையே இல்லையா?
அவளை விடுங்கப்பா. அண்ணனுக்கு காரியம் பண்ணணும்னா நல்ல எண்ணத்தோட மனப்பூர்வமா பண்ணணுமே தவிர இந்த மாதிரி போராடிட்டு செய்ய முடியாது. அவ வரலன்னா அவளை விட்டுடுங்க.
ஆமா, உனக்கு இஷ்டம் இல்ல, நீ வர தேவையில்ல, நாங்க போயிட்டு வந்துடுறோம். அண்ணாமலை இப்ப இருந்த வரைக்கும் அவர் தெய்வம் தெய்வம்னு சொல்லிக்கிட்டு இருந்த, இப்போ அவர் மேல மரியாதை இல்லாம போயிடுச்சு. நியாயமா அவர் கொடுக்க வேண்டிய திதி கூட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, நீ வரவே தேவையில்ல.
நான் வரலடி, நீங்க மட்டும் போங்க. இப்பவும் சொல்றேன், பெரிய மாமா எனக்கு தெய்வம் தான். என் கையால அவர் போட்டோக்கு முன்னாடி ஒரு காமாட்சி விளக்கை ஏத்தி வச்சா கூட போதும். திதியில கலந்துக்கிற உங்களுக்கு எவ்வளவு புண்ணியம் கிடைக்குதோ அதே புண்ணியம் எனக்கும் கிடைக்கும். போடி போங்க எல்லாரும். இங்க பாருங்க, அவருக்கு செய்ய வேண்டிய திதியை எந்த பிரச்சனையும் இல்லாம நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீட்டுல வச்சு செய்யுங்க. இல்ல நாங்க அங்கதான் போய் செய்வோம்னு சொன்னீங்கன்னா அங்க திதி கொடுத்துட்டு வந்த கையோட எனக்கும் காரியத்தை பண்ணிடுங்க.
அவளை விடுங்கப்பா, ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க.
மாமா, எதுக்கு மாமா பிரச்சனை? அத்தை சொல்றதை பார்த்தா ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவாங்களோன்னு.
பார்வதி அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, உங்க அப்பா நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காரு, அவர் என்ன விரும்புறாரோ அதன்படி நடக்கட்டும்னு சொன்னாங்க. தனித்தனியா பிரிஞ்சுதான் இந்த சடங்கு நடக்கணுங்கிறது அப்பாவோட விருப்பம் போல இருக்கு.
ஆமாப்பா, எதுக்கு பிரச்சனை? அண்ணாமலை அப்பாவுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமையை இங்க வச்சே செஞ்சுட்டு போயிடுவோம்.
சரி விடு, உங்க அம்மாவுக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அண்ணி என்ன நினைப்பாங்களோன்னு தான் கஷ்டமா இருக்கு. நடக்கிறது நடக்கட்டும், போய் ஆக வேண்டியதை பாருங்க.
ஏ மாமா, இந்த தைலம் தேய்க்க ஆரம்பிச்சதுல இருந்து உங்களுக்கு ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதா?
எங்கம்மா இழுத்த ஒரு கையுங்காலம் இழுத்த மாதிரியேதாம்மா இருக்கு. மிச்ச காலத்தை என் ஒத்த கை ஒத்த காலில் தான் கழிக்கணும் போல இருக்குமா.
சச்சா, ஏ மாமா அப்படிலாம் பேசுறீங்க? நம்பிக்கையோட இருங்க மாமா, நீங்க கண்டிப்பா எழுந்து நடக்கதான் போறீங்க.
அம்மாடி, என் வியாதி சீக்கிரம் குணமாகணுன்றதை விட பாபு திருந்தி மனுஷனா மாறி நீயும் அவனும் சந்தோஷமா வாழறத என் கண் கூட பார்க்கணுன்ற ஆசைதாமா எனக்கு அதிகமா இருக்கு.
கௌரிமா, மார்க்கெட் போயிருந்தப்ப அப்படியே அரிசி கடை போய் அண்ணனை பார்த்தேன். நாளைக்கு அப்பாவுக்கு திதியாம்.
என்னது, அண்ணாமலையாவுக்கு திதியா? அவர் காலமாயி அதுக்குள்ள ஒரு வருஷம் ஆயிப்போச்சா? என்னம்மா கௌரி, உங்க அப்பாவுக்கு திதி கொடுக்குறாங்கன்னா நீ அதுல கண்டிப்பா கலந்துகிட்டு தாமா ஆகணும். இத பத்தி நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையம்மா.
சொல்லி என்ன மாமா நடக்க போகுது? நான் எங்க வீட்டுக்கு போக கூடாது, எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் கலந்துக்க கூடாதுன்னு உங்க பிள்ளைதான் சத்தியம் வாங்கியிருக்காரே. நான் அங்க போகவும் முடியாது, அந்த சடங்குல கலந்துக்கவும் முடியாது.
கௌரிமா, இது உன்னை பெத்த அப்பாவுக்கு நடக்கிற முதல் சடங்குமா.
அவரு உன் மேல உயிரையே வச்சிருந்தாரு. நீ அதுல கண்டிப்பா கலந்துகிட்டு தாமா ஆகணும். தெய்வமானவங்களுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைச்சாதான் வம்சம் தழைக்குமா.
அவர் என்ன அனுப்ப மாட்டாரு மாமா.
அவனையும் அவன் வாங்கின சத்தியத்தையும் தூக்கி குப்பையில போடுமா.
மாமா, உங்க பிள்ளையோட குணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு தடவை நான் அவர் பேச்சை மீறும் போதும் எனக்கு என்ன கொடுமை நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். வேண்டாம் மாமா, என் மனசுல சக்தி இல்ல, என்னை விட்டுருங்க.
இல்லம்மா கௌரி, பாபுவை நினைச்சு நீ பயப்படாத. அவனை எப்படி சரி கட்டணும்ன்றது எனக்கு தெரியும். உங்க அப்பாவோட திதியில நீ கலந்துக்கலன்னா நல்லா இருக்காது. அதை விட்டுட்டா உனக்கு அந்த புண்ணியம் கிடைக்காம போயிடுமா. அப்புறம் காலத்துக்கும் அதை நினைச்சு நீ வருத்தப்படுற மாதிரி ஆயிடும். நீ பாபு கிட்ட எதையும் சொல்ல வேணாம். நாளை காலையில உன்னை உன் அம்மா வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது என் பொறுப்பு. போதுமா?
ஐயா காஃபி.
அப்படி வயசான புள்ள. ஆமா, கௌரி கிளம்புனாளா இல்லையா?
ஐயா, கௌரி அம்மா காலையில 5 மணிக்கு தம்பியை வழி அனுப்பிட்டு ரூமுக்குள்ள போனவங்க தான், வெளியே வரவே இல்லை. காஃபி கூட குடிக்க வரல. நானும் தொந்தரவு பண்ண வேணாமான்னு அப்படியே விட்டேன்.
நீ வேற சாமி புள்ள, இன்னைக்கு அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போக வேணாமா? கௌரி, கௌரிமா, போ, போய் கதவை தட்டி கௌரி கூட்டு வா.
சரிங்க ஐயா. ஐயா கூப்பிடுறாங்கம்மா.
கௌரி, அம்மா வீட்டுக்கு கிளம்பலையாமா? ஏற்கனவே நேரமாயி போச்சு, சீக்கிரம் புறப்படுமா. ஏமா இப்படி தயங்குற? வேற ஏதாவது விசேஷம்னா கூட நீ போகாம விட்டுடலாம், தப்பு இல்ல. ஆனா இது உங்க அப்பாவுக்கு முதல் திவசம், நீ கண்டிப்பா போய் தான் ஆகணும். அந்த புண்ணியத்துல நீயும் பங்கு எடுத்துக்கிட்டாதான் உன் வாழ்க்கை நல்லா அமையும்.
இல்ல மாமா, எனக்கு என்னமோ.
என்னம்மா நீ சின்ன குழந்தை மாதிரி பயப்படுற? நான் தான் படிச்சு படிச்சு சொல்றேன்ல, பாபுக்கு நீ பயப்பட வேணாம், அவன் தொல்லை உனக்கு இருக்க கூடாதுன்னு தான் காலையில 5 மணிக்கு அவனை எழுப்பி காஞ்சிபுரம் போய் நெல் கொள்முதல் பண்ணிட்டு வாடான்னு துரத்தி விட்டுட்டேன். நீ உங்க அம்மா வீட்டுக்கு போ, உங்க அப்பாவோட முதல் திதியில கலந்துகிட்டு 2 மணி நேரத்துல திரும்பி வந்துருமா.
இல்ல மாமா, எப்படி இருந்தாலும் அவருக்கு தெரிஞ்ச பிரச்சனை தானே.
அட போமா, நீ ரொம்ப அநியாயத்துக்கு பயப்படுற. சாமி பிள்ளை, பாபுக்கு போன் போடு.
ஐயா சரிங்க.
இந்தாங்க ரிங்காவது.
ஹலோ
டேய் பாபு, அப்பா தான்டா பேசுறேன். ஆமா, நீ காஞ்சிபுரம் போய் சேர்ந்துட்டியா இல்லையா?
பா, காஞ்சிபுரம் நெருங்கிட்டேன். இன்னும் 2 கிலோமீட்டர் தான். 5 நிமிஷத்துல ரீச் ஆயிடுவேன். கொள்முதலை முடிச்சிட்டு நானே உங்களுக்கு கால் பண்றேன்ப்பா.
பாபு, நெல் கொள்முதல் வேலையை முடிச்சிட்டு காஞ்சிபுரத்துல காமாட்சி அம்மன் ரொம்ப விசேஷம். அந்த அம்மாவை பார்த்துட்டு பக்கத்துல குமரக்கோட்டத்துல முருகர் இருப்பாரு, அவருக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு நிதானமா வந்தீங்கன்னா போதும். ரொம்ப ஸ்பீடா வண்டி ஓட்டின்னு வராதடா. என்ன?
சரிப்பா.
சரிடா. கேட்டியாமா, அவன் காஞ்சிபுரம் போய் சேர்ந்துட்டான். போன வேலையை முடிக்காம உடனே திரும்புறதா இருந்தா கூட இன்னும் 2 மணி நேரம் ஆகும் அவன் இங்க வந்து சேர்றதுக்கு. அதுக்குள்ள நீ போயிட்டு வந்துருமா.
கௌரிமா, ஐயா தான் தைரியம் கொடுக்குறாங்கல்ல, பின்ன ஏமா பயப்படுறீங்க? ஐயா சொல்றாருன்னா அதுல நிறைய காரணம் இருக்கும். இந்த மாதிரி சடங்குல கலந்துக்கிட்டாதான் உன் பிரச்சனையும் தீரும், குடும்பமும் விருத்தியாகும்.
கேட்டியாமா, நான் சொன்னேன் இல்ல? இந்த பாருமா, இந்த விஷயம் உன் புருஷனுக்கு தெரிஞ்சு அதனால பிரச்சனை வந்ததுன்னா அதை நான் பாத்துக்கிறேம்மா. நீ தைரியமா போயிட்டு வா.
சரி மாமா, நான் கிளம்புறேன்.
பாவங்க கௌரிமா, பயந்து பயந்து போகுது.
போயிட்டு வரேன் மாமா, போயிட்டு வரேன் சாமி பிள்ளை.
போயிட்டோமா, சீக்கிரம் வந்துரு.
கிருஷ்ணா, ஐயர் எப்ப வரேன்னு சொன்னாரு?
ஃபோன் பண்ணிட்டு வந்துட்டே இருக்காரா?
யார் வந்திருக்காங்க பாருங்க.
கௌரி, நீ எதுக்குமா வந்த? நீ வந்த விஷயம் பாபுக்கு தெரியுமா?
கிருஷ்ணா விடு, நீ உள்ளவா கௌரி.
மா, என்னம்மா எதுக்குமா தேவையில்லாத பிரச்சனை?
வா கௌரி, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க. உங்க அப்பாவுக்கு செல்ல பொண்ணு நீ. முக்கியமா நீதான் முன்னால நிக்கணும். மாமாவுக்கு பணியாரம்னா ரொம்ப பிடிக்குமாமே. நீயும் மாமாவும் போட்டி போட்டு சாப்பிடுவீங்களா? அத்தை அதை சொல்லிக்கிட்டே தான் செஞ்சாங்க. உன் கையாலேயே அப்பாவுக்கு எடுத்து வை. வா.
சுக்லாம்பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேதே சர்வ விக்னோப சாந்தகே. ஓம் போகோம் போர்போசன் மர்கோ தேவசிதிமி தியோ ஜோனக பிரஜோதயாது. மமபாத்த சமஸ்த துரிதேக்ஷதர ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியத்தம் அதிப்ரோக்த ஏவம் குண சகல விசேஷேன விசிஷ்டாயாமஸ்யாம் அக்ஷதம் கர்த்வா அர்ச்சதாய நம பவாய தேவாய நம சர்வாய தேவாய நம ஈசார தேவாய நம பகவோ தேவாய நம. மகாரூபானாம் தீர்த்தம் வாங்கியோ. மகாரூபானாம் சர்வமங்களாபியாம் இஷ்டகாம் யாக்ய நம. ஜலத்தை வாங்கி கீழே விட்டுருங்கோ, கையை நல்லா தட்டி விட்டுருங்கோ. மகா கணேஸ்வராய நமஹ. மகாரூபானாம் அக்ஷதங்கத்வா அக்ஷதல்ல ஓட்டுங்கோ. மகாரூபானாம் அக்ஷதாசீர்வாத பிரசாதினாம் பவித்ரம் தத்வா பவித்ரமூர்த்திகே நமஹ. பவித்ரோ நமஹ. பவித்ரம் தத்வா மகாரூபிணே நமஹ. சர்வமங்களாபிகாம் சுரூபிணே நமஹ. அக்ஷதாத்ம மகாரூபிணே நமஹ. ரெண்டு கையிலையும் வச்சுங்க. பிள்ளையார் குட்டிங்கோ குட்டிங்கோ. சுக்லாம் பிரதரம் விட்டும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேதே சர்வ விக்னோப சாந்தகே. உம் ஓஹோ. கையப்படியா நல்லா வச்சுங்கோ. ஓம் போர்ப வசகதன் மர்கோ தேவச தீமகி தியோ ஜோனக பிரஜோதயாத் பிரஜோதய ஓம் ஓபக ஜோதிரசக. உங்க ரெண்டு காலில் நிமிட்டுங்க. கையை அப்படி மூடிங்க. மடியில் அப்படி வச்சுங்க.
மகாபார்த்த சமஸ்த துரிதேச்சோத்தாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரேத்தமதி புரோக்த அஸ்ய யஜமானஸ்ய சிவசம்பராக்ய வர்த்தமானிகா நமஹ. சிவலோக பிரத்ர மகா சிவமுத்திர மகா பார்வதி பரமேஸ்வர பிரேத்தம் சிவலோக பிரேத்திர மகாரூபானாம் சர்வமங்களாபிகாம். யாருக்கு தவசம்?
அப்பாக்கு.
பிதாமக ரூபானாம். அப்பா பேர் என்ன சொல்லுங்க?
அண்ணாமலை.
அண்ணாமலை நாமதஸ்யாம் சிவசம்போராக்கிய வர்த்தமானிகா விபகாரியானாம் சஷ்டிம் கோத்திரம் சிவகோத்ரோசயமானஸ்ய சிவசம்போராக்கிய வர்த்தமானிகா விபகாரியானாம் சஷ்டி சம்பத்ர மகாமங்களாப்தியாய மகாரூபானாம் சிவசுதாகிர மகாமகேஸ்வர பிரசாதினாய மகா சிவராத்ரை மகாரூபானாம் சிவஸ்வரூபானாம் சத்யதாக்கிய மகா அக்ஷதத்தை கலசத்துல கொஞ்சம் போடுங்க, அப்படியே படத்துக்கு கொஞ்சம் போடுங்க.
சிவகோத்திரம்.
மகாரூபானாம் சர்வமங்களாபிகா ஜமானஸ்ய அக்ஷதாத் மகாபுஜிதாகிர மகாரூபானாம் ராம் பவாய தேவாய மகா சர்வாய தேவாய மகா ஈசான தேவாய மகா பகதோ தேவாய மகா குரு தேவாய மகா பீமோ தேவாய மகா பீமோ கிரண்யே மகா பக்திரூபிணே மகா சக்திரூபிணே மகா தூபதிகாகிர மகா தூபதீபாராத்திர மகாரூபானாம் சர்வமங்களாபிகா தூர்வசி தூர்வ தந்துர்வாமக வன்னிதமம் சுஷ்டதமம் வப்ரிதமம் வன்னிதமம் ஜஷ்டதமம் வன்னிதமம் சர்வமகாரூபானாம் சர்வமங்களாபிகா இஷ்டகாம் யாகிரஹாம் தூபம் தர்சயாமி தூபாராத்திர மகா தூபதீபாராத்திர மகா தூர்வாக்யாய மகா தூமூர்த்தேர் மகா சர்வமங்களாபிகா தூபம் தர்சயாமி தூபமூர்த்தேர் மகாம் சர்வமங்களாபிகாம். ஓம் சர்வோஜாராஜமானஸ்ய அவசரான்மர்கோ தேவஸ்ய தேவிஹேம் தியோ ஜனக பிரஜோதயாத் ஓமாபகம் ஜோதிரசிகன் மகா போர்ப அவசரம் தீர்த்தத்தை வாங்கி குளிக்கிறோம். மகா போர்பாகிரம் மகாரூபானாம் சர்வமங்களாபிகம் தீர்த்தத்தை கையில வாங்கி குளிக்கிறோம். ஆமா சிவன் தத்வாய மகா ஓம் பானம் அனந்தாசனாய மகா ஓம் சிவதத்வாய மகா ஓம் வித்யாதத்வாய மகா ஓம் மகாதத்வாய மகா மகா அர்க்கியம் தத்வா மகாரூபிணே மகா முத்துஜலேன் மகா சர்வதத்தாய மகாரூபானாம் சர்வ யஜ்னோபதாரம் பரமம் பவித்ராணாமஸ்ய யஜமானஸ்ய சிவசுதாகிர மகா. வலது கை மேல வச்சுங்கோ, இடது கை கீழே வச்சுங்கோ. யஜ்னோபதார பரமம் பவித்ராணாமஸ்ய யஜமானஸ்ய மகாரூபானாம் வலது கை மேல வச்சுங்கோ. யஜ்னோதரார் மகாரூபானம் வலது கையால் மகாரூபானம் சர்வமங்களாபிக யஜ்னோபதார பவித்ராணாமஸ்ய யஜமானஸ்ய யஜ்னம் சர்வாமனஸ்ய யஜமானஸ்ய தீர்காய சமஸ்தானாம் மகாரூபானாம் சர்வமங்களாபியः அச்சதாத் மகாரூபானாம் சர்வ அச்சத புஜிதாய மகா மகாரூபானாம் பவாய தேவாய மகா ஓம் சர்வாய தேவாய மகா ஓம் ஈசான தேவாய மகா ஓம் பகதோ தேவாய மகா ஓம் ஓம் ஈசான தேவாய மகா பகதோ தேவாய மகா உக்ரோ தேவாய மகா சர்வாய தேவாய மகா மகாரூபானாம் சர்வமங்களாபிக மகாரூபிணி மகா இஷ்டகாமியாக்கிர மகா பரிபூர்ணகடாச்சானாம் சர்வமங்களாபிக புஷ்பாஞ்ச மகாரூபானாம் தர்பே தர்பே நேரம் வைங்க அப்படியா. மகா சர்வ தேவதாபிக கூர்ச்சாகிராஸ் மகா கூர்ச்சமூர்த்தியே மகா சர்வரூபிணி மகா சர்வபியாகி மகா மகாரூபிணி மகா சயஜமானஸ்ய மகாரூபிணி மகா சர்வேஸ்வராகி மகாரூபானம் மகாரூபானம் பிண்ட பிரதானா மகாரூபிணி மகா சர்வமங்களாபிய சர்வதேவதாபிய மகாரூபானம் சர்வபிண்ட பிரதானா மகாரூபிணி மகா சர்வதேவதாபிய மகா மகாபிண்ட பிரதானா மகாரூபிணி மகா சகாம் யாகம் பிதாமக பிரியாய மகா மகாபிதாமக பிரியாய மகா முப்பாட்னா மகாபிதா பிரியாய மகா வாட்னாநாமதஸ்ய யஜமானஸ்ய வாட்னாபித பிரியாய மகா முப்பாட்னாநாமதஸ்ய யஜமானஸ்ய சர்வதேவதாபிய மகாரூபாணம் சர்வமங்களாபிகா குங்குமார்ச்சனாத்தம் சர்வஜார ஜமானஸ்ய ஏகதிலோகம் தர்ப்பயாமி சர்வதாபி நம சர்வதிலோகம் தர்ப்பயாமி மகாமாதிருப்பிதாய மகாமாதிருப்பிதம் தர்ப்பயாமி மகாபிதாமகத்பதாய மகாபிதாமகம் தர்ப்பயாமி மகாரூபாணம் சர்வதாம் தர்ப்பயாமி கேசவம் தர்ப்பயாமி மகாமாதுவம் தர்ப்பயாமி மசூ தர்ப்பயாமி திரிவிக்ரமம் தர்ப்பயாமி மகாரூபாணம்.
கௌரி.